வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்தஹு. ஐக்கிய சமாதான பேரவை ஈகை திருநாள் சமூக நல்லிணக்க பெருவிழா. ஜாதி மத பேதமில்லாமல் அறிஞர்கள், இலக்கியவாதிகள், சமூக தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், தொழிலதிபர்கள் அனைவரும் ஒன்றாக சங்கமிக்கும் இந்த நாளை தான் சிறப்பு கண்ணோட்டமாக நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம பார்க்கலாங்க.
போராட்டத்தை முன்னெடுக்கிறார்.
அதி அவசரமாக நமது சமூகத்திலே மக்கள் மத்தியிலே சில நகர்வுகளை செய்ய வேண்டிய ஒரு கட்டத்திலே இருக்கின்றோம். இந்த மாதிரியான ஒரு நேரத்திலே இந்த சமூக நல்லிணக்க பெருவிழாவை நடத்தி கொண்டிருப்பது ஒரு சிறந்த ஒரு முயற்சியாகும். அவசியமான ஒரு ஆண்டிலே ஒரு குறிப்பிட்ட காலம் என்று நினைத்திருந்த அந்த போக்கை மாற்றி அது முழுமையான பொருளே என்ற அதன் வேண்டும் ஐயா கூட அதை போட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆண்டவன் என்ன விரும்புகின்றானோ அது நடக்கும். இதெல்லாம் கேட்கும் போது அதி அற்புதமான இந்த கோட்பாடுகள் எல்லா மதங்களிலும் இருக்குது, எல்லா மதங்களிலும் இருக்குது, மதிப்பீடுகளிலே இருக்கின்றது. நம்முடைய சடங்கு சம்பிரதாயங்களிலே, சாங்கியங்களிலே நடைமுறைப்படுத்துவதில் மாறுபாடுகள் இருந்தாலும் அடிப்படையான மதிப்பீடுகள் அறம் சார்ந்தவையாகத்தான் இருக்கின்றன என்பது மறுக்க முடியாது. ஆனால் இந்த வாழ்வியல் நெறிமுறை, வாழ்வியல் அறம், பசி தாகம் என்பது அந்த வலி உனக்கு இருந்தால் தான் அது புரியும் என்பதற்காக அந்த மாதத்திலே பசியையும் தாகத்தையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டு தாங்களாகவே வேண்டும் என்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு நமக்கு அதன் புனிதத்துவம், அதன் மகத்துவம் நம்மை பற்றி கொள்கின்றது. எனக்கு ரொம்ப பிடிச்ச, என்னை ஈர்க்கக்கூடிய என்னுடைய அருமை சகோதரர் சண்முகம் சொன்னார், டாக்டர் ஹுசேன் பத்தி சொன்னார். டாக்டர் ஹுசேன் தான் சொன்னீங்க. டாக்டர் ஹுசேன் மூலம் அவர் இறந்து இத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் ஒரு நல்லதொரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுகின்ற மனிதனால் எத்தனை மனிதர்களை மாற்ற முடியும், அடுத்த தலைமுறைகளை மாற்ற முடியும் என்பதை நான் ஆரம்ப காலத்திலே 94, 95 காலங்களிலேயே நான் பார்த்தேன். டாக்டர் ஹுசைனிடம் ஹுசைனுடன் நெருங்கி பழகக்கூடிய நண்பர்கள், அவருடைய நண்பர்கள், அவருடைய மாணவர் அண்ணன் அப்பாதுரை, அண்ணன் ஜெயகிருஷ்ணன் எல்லாரும் நான் ஒரு குழந்தை போல அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டவை, இஸ்லாத்தின் பக்கம் என்னை ஈர்த்தவை பல விஷயங்கள் உண்டு. நேர்மைக்காக எந்த விதமான அச்சமுமின்றி களமிறங்கி போராடி கொண்டிருந்த மனிதர் வாழ்நாள் முழுவதும் 2019 அவர் இறக்கின்றார் என்று நினைக்கின்றேன். அன்றைக்கு கூட படுத்த
கௌரவம் செய்யப்படுகிறது. பி.சி. சண்முகையா அவர்களுக்கு நெல்லை நாயகர் டிபிஎம் மைதன்கான் பிரின்சிபல் லூசன் சகோதரருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்கிறார்கள். அருட்சகோதரர் சுந்தரின் மைந்தன் அவர்களுக்கு அதர்ஸ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்கிறார்கள். பாத்திமா அவர்களுக்கு கவுன்சிலர் மும்தாஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவம். மேனாள் அமைச்சர் டிபிஎம் மைதன்கான் அண்ணன் அவர்கள் இப்போது உரையாற்றுகிறார்கள்.
என்னைக்கு மரியாதை கொடுத்து கொண்டிருக்கிறார். இது கல்வி கல்வி தந்தையாக மாறிக்கொண்டிருக்கிற நேரத்தில் மக்கள் பணியை கல்வி
அடுத்ததாக ஒரு தகப்பனாருக்கு 6 பிள்ளைகள். ஒவ்வொரு பிள்ளையும் சொல்றாரு, நம்ம இப்ப இந்தியாவில வச்சு உடைக்க வேண்டியது ஒரு கூட்டம். ஆனால் இருக்கிறாங்க, நம்ம பிரிவு ஆரம்பித்திருக்கிறோம். இந்த குச்சிகளை மறந்து போடுவாங்க. இப்ப யாராவது ஒருத்தர் உட்கார்ந்துதான் இப்போ கல்வி
சாஹிப் அவர்கள்
முடியாது. பட் இருந்தாலும் சங்க பயங்கர அவர்கள் அவர்கள் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. இந்த இடத்துல இந்த உங்களுக்கு தெரியும் என்ன நடந்துட்டு இருக்கு மத்தியில, ஒன்றியத்துல. இது பண்ணுனா மட்டும்தான் அங்க பயம் வரும். எல்லாம் ஒண்ணா உட்கார்ந்து தேசிய தலைவர் இருந்தா ஏதோ ஒரு போகும். இது
இங்கு வருகின்ற அத்தனை பேருக்கும் எங்கள் ரிஸ்வா சங்கம் சார்பாகவும் ஐக்கிய சமாதான பேரவை சார்பாகவும் விருது வழங்குவோம். நல்லிணக்க மாமணிகள் நீங்கள் மாணிக்கங்கள் என்று கூறி உங்களுக்கு விருது வழங்குகின்ற இந்த அறிவிப்பை இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் தெரிவித்தவனாக இதோ எங்கள் பொதுச் செயலாளரிடம் ஒளி வாங்கி கொடுக்கின்றேன்.
எங்களுடைய இங்கே ஒரு இக்கட்டான காலகட்டத்துல நம்ம இங்க கூடியிருக்கின்றோம். ஒரே நாடு ஒரே மதம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டை ஒன்றுபட்ட இந்த சமூகத்தை பிரிப்பதற்காக பல சமயத்திலே நவீன பாரதிகளாக இன்று இப்பொழுது இந்த கூட்டங்களை நாம் நடத்த வேண்டி இருக்கின்றது. எங்களுடைய ஒரு இக்கட்டான சூழல் வந்தது. ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்பாக உங்களுக்கு எப்படி மெக்கா புனித தலமோ அதே போல எங்களுக்கு நாகர்கோவில் அருகிலே இருக்கின்ற சாமி. ஒரு கல்லூரி விழாவிற்கு சென்ற போது ஒரு அப்துல் கலாம் ஐயாவிடம் ஒரு கேள்வி கேட்டால், இந்தியாவின் பெருமையாக நீங்கள் எதை கருதுகிறீர்கள்? என்னை இந்த கல்லூரி விழாவிலே விளக்கேற்ற சொல்லி குத்து விளக்கேனார்கள். இங்கே குத்து விளக்கு இந்துக்களின் அடையாளம், இதை ஏற்றிய நானோ ஒரு இஸ்லாமியன் என்று கூறிய கட்டாயத்தில் இருக்கின்றோம்.
சகோதரிக்கு ரொம்ப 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 நன்றி. ஒருவனே தேவன், இதுதான். இதை தவிர வேற எங்கேயும் இந்த வட்டத்தை தவிர்த்து இந்த குறியீட்டை தவிர ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதை எங்களிடமிருந்து பெற்று தாங்கள் வரலாற்று குறிப்புகளை எல்லாம் நாம் செவியேற்று மகிழ்ந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் நிறைவில் இருக்கிறோம். மிக அதிகமான நேரம் நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன். நேரம் எல்லாம் உரிய அழகிலா அருளும் அளவிலா அன்பும் இலகுமோர் இறையே இனிய பேர் இறையே, உன்னையே நாங்கள் வணங்குகின்றோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் கோருகிறோம். நன்னெறி மீதம்மை நடத்துவாயாக, நின் அருள் பொழிந்த நேயர்கள் நெறியே நின் கதம் கொண்டோர் நெறிவிட்டகன்றோர் செல்நெறி அன்றது செம்நெறி அன்றே. சாந்தி கலந்த சமாதானம் சத்திய பேரொளி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய நல்லற தோழர்கள் தோழியர்கள் அனைவர் மீதும் இங்கு குழுமியிருக்கிற அத்தனை சொந்தங்களுடைய நிறைவுரையை துவங்குகிறேன். சமாதான பேரவை நடத்துகிற சமூக நல்லிணக்க அழகான இந்த சங்கமத்திலே, சகோதரத்துவ சங்கமத்திலே, இந்த பெருவிழாவிலே வருகை தந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர்களே, சிறப்பு அழைப்பாளர்களே.
முஹம்மதின் வாலா சையதுனா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. எல்லாவற்றையும் படைத்தாளுகிற இறைவா, இதோ உன்னுடைய படைப்புகளாகிய மனித உள்ளங்கள், நல் உள்ளங்கள், மா மணிகள் கோர்வைகளாக கோர்த்து இறைவா ஒன்று சேர்ந்து நடத்திருக்கிற இந்த சமூக நல்லிணக்க பெருவிழாவை உலகெங்கும் எடுத்துச் செல்வாயாக இறைவா. இதன் வழியாக இந்த நாடும் நாட்டை ஆளுகிறவர்களும் நாட்டு மக்களும் மாற்றாந்தாய் மனப்பான்மை இல்லாமல் எல்லோருக்கும் தேவை சுயமரியாதை என்கின்ற உண்மையை விளங்கி
எல்லோருக்குமான உரிமைகளை நிலைநாட்டுகிற வகையில இறைவா இந்த சமூக நல்லிணக்கத்தை கூட்டத்தை நீ அங்கீகரித்துக் கொள்வாயாக. இதற்காக வருகை தந்து இதற்கு எல்லா வகையிலையும் ஒத்துழைப்பு தந்து வாழ்த்துரை, சிறப்புரை, நல்லுரை, சீருரை என்று வருகையால் சிறப்பித்த அத்தனை பெருமக்களுக்கும் இறைவா நீண்ட வாழ்நாளை தருவாயாக. வாழும் காலமெல்லாம் சரீர மனித உள்ளத்துக்கும் தொண்டு செய்கிற எத்தனையோ உள்ளங்கள் நிறைந்திருக்கிற இந்த அவையை உன் பொருத்தம் தருவாயாக. மேலான நபியின் பிரியம் தருவாயாக. இறைவா, நேர்வழி என்பது உன் கைவசம் உள்ளது. இறைவா, இந்த நேரிய வழியில், குர்ஆனிய வழியில் விளங்கவும் அதை சிந்திக்கவும் அதை படிப்பதற்கும் நபிமொழியை கேட்பதற்கும் ஏற்பாடு செய்திருக்கிற எல்லோரும் இணைந்து நடத்திருக்கிற இந்த ஈகை பெருநாள் ஈத் மிலன் சமூக நல்லிணக்க பெருவிழாவிற்கு இறைவா உன் அங்கீகாரம் தருவாயாக. மீண்டும் இடத்தில் கேட்கிறோம் இறைவா, இந்த நாடு பல பூக்களால் கோர்க்கப்பட்ட அழகான அற்புதமான நாடு. இந்த நாட்டை இன்னும் இன்னும் வலிமைப்படுத்துவாயாக. நல்லோர்களால் இந்த நாட்டை இன்னும் முன்னெடுத்து செல்வாயாக. அதற்கு எங்கள் எல்லோருக்கும் நசீபையும் நல்ல காரண காரியங்களை எங்களுக்கு ஏற்படுத்தி தருவாயாக. இறைவா, இதற்காக உழைத்த, இதற்காக உதவிட்ட, இந்த நிகழ்ச்சியில பங்கு கொண்டு கௌரவிக்கப்பட்ட எல்லோருக்கும் நீ அருள் செய்வாயாக. இறைவா, துவாவை நீ அங்கீகரிப்பாயாக.